அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கு உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலில் தேவார பதிகங்களையும் அதற்குரிய விளக்கங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு முதல் Thirumurai திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அருளிய இரண்டாம் Pathigam, அதற்குரிய விளக்கத்தை நாம் பார்க்கலாம்.
முதல் Thirumurai திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அருளியது. இரண்டாவது Padal. தலம் Thirupugalur. இறைவர் திருப்பெயர் அக்னிபுரீஸ்வரர் அல்லது சரண்யபுரீஸ்வரர் அல்லது கோணபிரான். இறைவியார் திருப்பெயர் கருந்தார் குழலி அல்லது சூலிகாம்பாள். திருநாவுக்கரசர் என்ற Appar சுவாமிகளுக்கு Esan முக்தி கொடுத்த திருத்தலம். இந்த ஆலயத்தின் உள்ளேயே கோணபிரான் சன்னதியின் அருகே Thirupugalur வர்த்தமானீச்சரம் என்ற மற்றொரு Padal பெற்ற தலமும் உள்ளது. அக்னி பகவான் தவம் செய்து பாவ விமோச்சனம் பெற்ற தலமாகும். இத்தலத்து Esan சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். முருக Nayanar அவதரித்த தலமும் இதுவே. பன்னிரெண்டாவது Padal. குறி கலந்த இசை பாடலினான் நசையால் இவ்வுலகு எல்லாம் நெறி கலந்தது ஓர் நீர்மையனாய் எருது ஏறி பலிபேணி முறி கலந்தது ஓர் தோள் அரைமேல் உடையான் இடமொய் மலரின் பொறி கலந்த பொழில் சூழ்ந்து அயலே புயலாரும் புகழூரே. இந்த பாடலின் விளக்கம்: பேரின்பத்தை நோக்கமாக கொண்டு இசைப்பாடலில் பொருந்தும் ஒருவனாய் இந்த உலகில் நன்னெறியை இழக்கும் விருப்பத்தினால் தன்மையினால் இடப வாகனத்தில் இருந்து தோளாடையை உடையவனாகிய Esan விளங்கும் இருப்பிடம் நறுமணம் கமழும். அவ்வாறு நீர்நிலை சூழ்ந்த திருத்தலம் Thirupugalur ஆகும். அதாவது சிவபெருமான் சுரங்களோடு இசைமதியோடு கூடிய பாடல்களை பாடுபவர். அவர் இந்த உலகின் உயிர்கள் மீது கொண்ட பெரும் விருப்பத்தால் இந்த உலகம் முழுவதும் வாழும் உயிர்கள் ஈசனை உணரும் நெறிகளை வகுத்து அவற்றுள் கலந்து நிற்பவன். எருதின் Isai ஏறி வந்து இடையில் மான் தோலை ஆடையாக உடுத்தியவன். புள்ளிகளை கொண்ட வண்டுகள் மொய்த்து தேனுண்ணும் வானளாவிய இயற்கை எழில் சூழ்ந்த Thirupugalur ஆகும். அந்த Esan விரும்பி இருக்கும் இடம் Thirupugalur ஆகும் என்பதே இந்த பாடலின் விளக்கம். காதிலங்கு குழையன் இழைசேர் திருமார்பன் ஒரு பாகம் மாது இலங்கு திருமேனியினான் கருமானின் உரியாடை மீது இலங்கு அணிந்தான் இமையோர் தொழ மேவுமிடம் சோலை போதிலங்கு நசையால் வரிவண்டு இசைப்பாடும் புகழூரே.
இந்த பாடலின் விளக்கம். Esan காதில் குழையை உடையவன், பூணூல் அணிந்த அழகிய மார்பினன், தன்னுடைய இடப்பாகமாக உமையம்மையை இருக்கச் செய்த திருமேனியன், யானையின் தோலை உரித்து மேலாடையாக கொண்டவன், தேவர்களெல்லாம் தொழும் Esan. அவ்வாறு அனைவரும் தொழுது வணங்க இருப்பிடமாக கொண்ட இடம் சோலைகளில் தேன் உண்ணும் வண்டுகள் இசைப்பாடும் திருப்புகலூர் ஆகும் என்பதே இந்த பாடலின் விளக்கம். பன்னிலாவும் மறை பாடலினான் இறை சேரும் வளையம்கை பெண்ணிலாவ உடையான் பெரியார் கடல் என்றும் தொழுதேத்த உள்நிலாவி அவர் சிந்தை உள்நீங்கா ஒருவன் இடமென்பர் மண்ணிலாவும் அடியார் குடிமை தொழில் மல்கும் புகழூரே. பண் திகழும் வேதத்தினன், அதாவது முன் கையில் வளையல் அணிந்த அழகிய கரத்தை உடைய உமையம்மையை தன் இடப்பாகத்திலே கொண்டவன். தன்னுடைய திருவடிகளை என்றுமே தொழுது ஏத்தும் அடியார்களின் உள்ளத்தே இருக்கிறான். அடியார்கள் மனதில் என்றும் நீங்காது இருப்பவன். அப்படிப்பட்ட அடியவர்கள் வாழும் இந்த திருப்புகலூர் ஆகும். சிவபெருமான் விரும்பி இருக்கும் இடம் அடியவர்கள் நிரம்ப வாழும் திருப்புகலூர் ஆகும் என்பதே இந்த பாடலின் விளக்கம். நீரின் மல்கு சடையன் விடையன் அடையார்த்த மரன் மூன்றும் சீரின் மல்கு மலையே சிலையாக முனிந்தான் உலகம் உய்ய காரின் மல்கு கடல் லஞ்சம் அது உண்ட கடவுள் இடம் என்பர் ஊரின் மல்கி வளர் செம்மையினால் உயர்வு எய்தும் புகழூரே. இந்த பாடலின் விளக்கம். சிவபெருமான் கங்கை நீரால் உள்ள சடைமுடியை கொண்டவன், காளையை தனது வாகனமாக உடையவன், மூன்று புறங்களையும் மேரு மலையை வில்லாக கொண்டு அழித்தவன். அதாவது பிறருக்கு துன்பம் செய்து வந்த மூன்று கோட்டைகளை உடைய அசுரர்களை மேருமலையை வில்லாக கொண்டு அழித்தவன். தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்து அமிர்தம் பெற முற்பட்டார்கள். அப்போது அதிலிருந்து நஞ்சு வெளிப்பட்டது. அந்த ஆழகால விஷம் உலகில் உள்ள எல்லா உயிர்களையும் அழித்துவிடும் என்ற நிலையில் இருந்தது. அப்போது கருணையே உருவான சிவபெருமான் நஞ்சை அமிர்தமாக கருதி அதை விழுங்கி உலகில் உள்ள எல்லா உயிர்களும் இறந்து போகாமல் காத்து அருளினார். அத்தகைய சிவபெருமான் விரும்பி உறையும் இடம் ஒழுக்கத்தால் உயர்ந்த மக்கள் வாழ்ந்து வரும் இந்த திருப்புகலூர் ஆகும் என்பதே இந்த பாடலின் விளக்கம். செய்ய மேனி வெளிப்பொடி பூசுவர் சேரும் அடியார் மேல் பைய நின்ற வினை பாற்றுவர் போற்றி இசைத்து என்றும் பணிவாரை மெய்ய நின்ற பெருமான் உறையும் இடம் என்பர் அருள்வேணி பொய்யில்லாத மனத்தார் பிரியாது பொருந்தும் புகழூரே. இந்த பாடலின் விளக்கம். Esan தன்னுடைய சிவந்த திருமேனியில் வெண்ணிறமான திருநீற்றை பூசியிருப்பார். தன்னை வணங்கும் அடியார்களிடம் தீவினை சேராது காப்பாற்றுவார். அனைவரின் வினைகளையும் நீக்குபவர். என்றுமே தம்மை பாடி பணிவார்க்கு செவி சாய்ப்பார். அப்படிப்பட்ட சிவபெருமான் இருக்கும் இடம் வாக்கிலும் மனத்திலும் பொய்மை கொள்ளாத அடியவர்கள் நிரம்ப வாழும் இந்த திருப்புகலூர் ஆகும் என்பதே இந்த பாடலின் விளக்கம். கழலின் ஓசை சிலம்பின் ஒலி ஓசை கழிக்க பயில்கானில் குழலின் ஓசை குரல் பாரிடம் போற்ற குனித்தாரிடம் என்பர். விழவின் ஓசை அடியார் மிடவுற்று விரும்பி ஒளிந்து எங்கும் முழவின் ஓசை முன்னீர் அயர்வெய்த முழங்கும் புகழூரே. இந்த பாடலின் விளக்கம். ஈசனுடைய இரண்டு திருவடிகளில் இடது காலில் விளங்கும் சிலம்பு, வலது காலில் இருக்கும் வீரக்கழல் போன்றவை ஒலிக்கவும், மேலும் பூதங்கள் குழல் ஓசையை எழுப்பி நடனம் செய்யும். மேலும் திருவிழாக்களின் ஓசையும் அடியவரின் மனமகிழ்ச்சியும் எங்கும் நிறைந்திருக்கும். இந்த அடியார்களின் மகிழ்ச்சி கடல் ஓசையையும் வெல்லும் தன்மை கொண்டது. அப்படிப்பட்ட உயர்ந்த அடியார்கள் இருக்கும் இடம் நமது திருப்புகலூர் ஆகும் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. வெள்ளமார்ந்து மிளிர் செஞ்சடை தன்மேல் விளங்கும் மதிசூடி உள்ளமார்ந்த அடியார் தொழுதேத்த உகக்கும் அருள்தந்தியம் கள்ளமார்ந்து கழிய பழிதீர்த்த கடவுளிடம் என்பர். புல்லையார்ந்த வயலின் விளைவால் வளம் மல்கும் புகழூரே. இந்த பாடலின் விளக்கம். கங்கை இருக்கும் சிவந்த சடைமுடியின் மேல் பிறை சூடிய நமது Esan. யாரெல்லாம் ஈசனிடம் மனம் ஒன்றி தொழுது Bhakthi செய்கிறார்களோ அவர்கள் மனம் மகிழும் வண்ணம் Esan அருள் புரிந்து வருகிறார். அந்த Esan துன்பத்தை தரும் மும்மலத்தை அறவே நீக்குபவன். அப்படிப்பட்ட சிவபெருமான் விரும்பி இருக்கும் இடம் பறவைகள் வந்து தங்கும் நீர்வளம் மிக்க நமது திருப்புகலூர் ஆகும் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. தென்னிலங்கு அரையன் வரை பற்றி எடுத்தான் உடுக்கின் தோள் தன் இலங்கு விரலால் நெறிவித்து Isai கேட்டு அன்று அருள் செய்த மின் இலங்கு சடையான் மடமாதொரு மேவும் இடமென்பர். பொன் இலங்கு மணிமாளிகை மேல் மதிதோயும் புகழூரே. இந்த பாடலின் விளக்கம். சடைமுடியை உடைய சிவபெருமான் உறையும் திருப்புகலூரில் பொன்னும் மணியும் திகழ்கின்றன. வானில் சந்திரன் தவழ்ந்து செல்கின்றான். இந்த அழகான திருப்புகலூரில் சிவபெருமான் தன்னுடைய தேவியுடன் அருளாட்சி செய்து வருகிறார். இலங்கையின் அதிபதியாகிய ராவணன் கைலாய மலையை ஒருமுறை பேர்த்தெடுக்க முற்பட்டான். இதற்கு காரணம் அவன் செல்லும் வழியில் இடையூறாக அந்த மலை இருந்ததே. அவ்வாறு வலிமை மிக்க ராவணன் தன் தோள் வலிமையாலும் கைகளின் பலத்தாலும் கைலை மலையை பெயர்த்து நகர்த்தி வைக்க முயற்சி செய்தான். இதை அறிந்த சிவபெருமான் தன் கால் கட்டை விரலால் மலையை லேசாக சிறிது அழுத்தினார். அவ்வளவுதான், ராவணனின் தோள்கள் நெறிந்து மலையின் கீழ் நசுக்கப்பட்டன. வலியால் அவதிப்பட்டான். தன் செயலுக்கு வருந்தி ஈசனிடம் மன்னிப்பும் கேட்டான். சாமகானம் பாடி ஈசனை மகிழ்வித்தான். தனது பக்தியால் அவன் எழுப்பிய கானம் கேட்டு Esan அவனுக்கு அருள் புரிந்தார். அப்படிப்பட்ட சிவபெருமான் தனது உமாதேவியுடன் இருக்கும் இடம் பொன்னும் மணியும் திகழும் மாளிகையின் மேல் குளிர்ந்த நிலவு இருக்கும் Thirupugalur ஆகும் என்பதே இந்த பாடலின் விளக்கம். நாகம் வைத்த முடியான் அடிகை தொழுதேத்தும் அடியார்கள் ஆகம் வைத்த பெருமான் பிரமனோடு மாலும் தொழுதேத்த ஏகம் வைத்த எரியாய் மிக ஓங்கிய எம்மானிடம் போலும் போகம் வைத்த பொழிலின் நிழலால் மதுவாரும் புகழூரே. இந்த பாடலின் விளக்கம். நாகத்தை அணிந்திருக்கும் Esan தனது திருவடிகளை போற்றும் அடியார்களை தன் மனதிலே வைத்திருக்கும் தலைவனாவான். திருமாலும் பிரமனும் போற்றுமாறு ஜோதி வடிவாய் காட்சி தந்து வளர்ந்து ஓங்கியவன் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமான் இருக்கும் இடம் அடியார்களுக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சியை தரும் சோலைகள் நிறைந்திருக்கும் Thirupugalur ஆகும் என்பதே இந்த பாடலின் விளக்கம். செய்தவத்தவர் மிகுதேரர்கள் சாக்கியர் செப்பில் பொருள் அல்ல கைதவத்தவர் மொழியை தவிர்வார்கள் கடவுளிடம் போலும் கொய்தவத்தர் மலரும் புனலும் கொடுதோவி துதி செய்து மெய்தவத்தின் முயல்வார் உயர் வானகம் எய்தும் புகழூரே. இந்த பாடலின் விளக்கம். சாக்கியர்களும் சமணர்களும் உண்மையில்லாத எதிர்கருத்தை மக்களிடம் கூறி வந்தார்கள். இவர்களது வஞ்சகம் நிறைந்த மொழிகளை கேளாதவர்கள் மெய்யடியார்கள். அவர்கள் மிகுதியான தவம் செய்பவர்கள். அப்படிப்பட்ட இவர்களின் தலைவன் சிவபெருமான். தன்னுடைய பக்தர்கள் நன்னீரால் பூஜை செய்வார்கள், வாசனையுடைய மலர்களால் அர்ச்சனை செய்வார்கள். அப்படிப்பட்ட சிவபெருமான் விரும்பி இருக்கும் இடம் நமது Thirupugalur ஆகும் என்பதே இந்த பாடலின் விளக்கம். புற்றில்வாழ் அரவம் அரை ஆர்த்தவன் மேவும் புகழூரை கற்று நல்ல அவர் காழியுள் ஞான சம்பந்தன் Tamil மாலை பற்றி என்றும் Isai பாடிய மாந்தர் பரமனடி சேர்ந்து குற்றமின்றி குறைபாடொழியா புகழ் ஓங்கி பொலிவாரே. இந்த பாடலின் விளக்கம். புற்றிலே வாழும் பாம்புகளை இடையில் கட்டியவனாகிய சிவபெருமான் அவர் எழுந்தருளி இருக்குமிடம் Thirupugalur. கல்வியில் சிறந்து தேர்ந்த ஊராகிய சீர்காழியில் வாழும் ஞான சம்பந்தரின் இந்த திருப்பதிகத்தை, அதாவது Tamil மாலையாகிய இந்த திருப்பதிகத்தை எந்த காலத்திலும் இசையுடன் பாடி சிவபெருமானுக்கு Bhakthi செய்யும் அடியார் பெருமக்கள் அந்த ஈசனின் திருவடியில் சேர்ந்து அவன் அருள் பெறுவார்கள். குறைபாடு இல்லாதவர்களாக இருப்பார்கள், குற்றம் இல்லாதவராகவும் இருப்பார்கள். அவர்கள் பேரோடும் புகழோடும் விளங்குவார்கள் என்பதாக இந்த பாடலின் விளக்கம் அமைந்துள்ளது. இரண்டாவது Pathigam நிறைவு பெற்றது.
சிவ அடியார்களே, ஏனைய ஆன்மீக அன்பர்களே, இன்றைய தேவார பதிகமும் அதற்குரிய விளக்கமும் உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் அடுத்த பதிகத்துடன் அதற்குரிய விளக்கத்துடன் உங்களை எல்லாம் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.